தொழிலுக்காக கேட்க வந்தவன் யாரு?
யாருப்பா தொழிலுக்காக?
கொஞ்ச நேரம் வெளியில உட்காரு. இடத்துக்காக கேட்க வந்தது யாரு? இட பிரச்சனைக்காக கேட்க வந்தது யாரு?
யாருப்பா
யாரா? அத
பேசுங்க.
கொஞ்ச நேரம் உட்கார கூப்பிடுறேன். தன் பொண்ணுக்காக கேட்க வந்தது யாரு? உட்கார கூப்பிடுறேன். திருமணத்துக்காக கேட்க வந்தது யாரு? கொஞ்ச நேரம் உட்கார கூப்பிடுறேன். அதுல லவ் பண்றது யாரு? கொஞ்ச நேரம் உட்கார கூப்பிடுறேன்.
வாங்க டக்குன்னு.
உடம்புக்காக கேட்க வந்தது யாரு? கொஞ்ச நேரம் உட்கார கூப்பிடுறேன். தான் பையனுக்காக கேட்க வந்தது கொஞ்ச நேரம் உட்கார கூப்பிடுறேன். பிள்ளைக்காக கேட்க வந்தியா? கொஞ்ச நேரம் உட்கார கூப்பிடுறேன். மறு வாழ்க்கை வேணுமா? நான் உட்கார கூப்பிடுறேன். மிச்சம் இருக்கிறது காலில் விழு.
அங்கே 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 விழுந்துக்க.
எப்படிடா? karupasamy ஒரு 21 நாளைக்கு முன்ன 15 நாள் இருக்கும்டா. உன் பொண்ணு வந்து karupasamy நமக்கு வாழ்க்கை சரி பண்ணணும், அதே போல ஒரு படிப்பு ஒன்று சரி பண்ணணும். என்ன கேட்க வந்தா? படிப்பு சரி பண்ணணும். அதே போல MBA படிக்கலாம்னு இருக்கா. என்ன படிக்கிறோம்? MBA படிக்கலாம்னு இருக்கா. ஆனா வந்து MBAக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு காலேஜில் வந்து சீட்டு கேட்டிருக்கேன், அந்த சீட்டு வந்து நமக்கு வந்து கிடைக்கணும் சாமி அப்படின்னு போய் கேட்கும்போது சீட்டு வெயிட்டிங் லிஸ்ட்ல போட்டாங்க. என்ன போட்டாங்க?
கிழிச்சு போட்டு
கிழிச்சு போடல, வெயிட்டிங் அப்படின்னா என்ன?
வச்சுட்டாங்க.
உன்னால ஃபீஸ் கட்ட முடியாது. காரணம் இதுதான், உன்னால இந்த ஃபீஸை கட்ட முடியாது, அதனால இருக்கிற 2 சீட்டு இருக்கு, அதை உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உனக்கு சீட்டு இல்லை அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாங்க. அப்படியே கொஞ்சம் வந்து அழுது போய் அப்பயே கருப்பசாமிகிட்ட வந்து கேட்கும்போது karupasamy ஒரு கனியை கொடுத்து விட்டேன். என்ன சொல்லி விட்டேன்? இந்தா நான் கூட வரேன், இப்ப போ, உன் கூட நான் வரேன், சீட்டு அவங்களே ஃபோன் பண்ணுவாங்கன்னு சொல்லி விட்டேன். என்ன சொல்லி விட்டேன்? ஃபோன் வந்ததா? போனியா? அதே சீட்டை போட்டாச்சா? சேர்த்தாச்சா? சேர்த்தாச்சு. போய் காலைல விழுந்துட்டு ஓடியா. அதே சீட்டு 3 நாள்ல சீட்டை போட்டு விட்டேன். மறுபடியும் அதே சீட்டு. எப்படி? ஏன்னா படிப்புக்கு முதல்ல இல்ல சீட்டு போட்டாச்சு. இப்ப தொழில் வேணும், தொழில் வேணும், தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன். எந்த ஆபத்து வராம வரவு செலவு சரி பண்ணி கொடுத்துறேன். கூட வர விட்டு ஓடுப்பா.